சென்னை நகர் முழுக்க ஒரு விளம்பர பதாகை கட்டப்பட்டிருக்கு. என்னன்னா, இந்திய ஒன்றிய அரசு தமிழ்நாட்டிற்கு ஒதுக்குகின்ற நிதி பாரபட்சத்தை விளக்கக்கூடிய பதாகை தான் அது. என்னது? நம்ம தமிழ்நாட்டு மக்கள் 1 ரூபா ஒன்றிய அரசுக்கு நம்ம வரியாக கட்டினோம்னா 26 பைசா நமக்கு ஒதுக்குறாங்க, நிதியாக ஒதுக்குறாங்க. மீதமுள்ள தொகை மிக குறைவாக இருக்கிறது, நமக்கு அது நம்முடைய வசதிக்கு பயன்படவில்லை என்று திராவிட மாடல் அரசு தன்னுடைய பெயரை கூட அதில் போடாமல் சென்னை முழுக்க இந்த விளம்பர பதாகையை வைச்சிருக்காங்க. இந்த செய்தியை தான் பல ஆண்டுகளா தமிழ் தேசிய பேரியக்கத்தினுடைய தலைவர் ஐயா பி. மணியரசன் அவர்கள் பல முறை குற்றம் சாட்டிக்கிட்டு வராங்க. ஆங்கில இந்து நாளிதழில் ஒவ்வொரு மாநிலங்களுக்கும் எவ்வளவு நிதி ஒதுக்குகிறார்கள் என்று பட்டியல் போட்டாங்க. அந்த பதிவுகளிலிருந்து பேசிக்கொண்டு வராங்க. இதை நம்ம மட்டும் பேசல, கர்நாடகத்தினுடைய முதலமைச்சர் சித்தராமையா அவர்களும், அவர் ஒரு தேசிய கட்சியை சேர்ந்தவர், அவர் கூட என்ன சொல்லியிருக்காருன்னா, தென் மாநிலங்களுக்கு, அதாவது அவர்களுடைய மாநிலம் கர்நாடகத்திற்கும் நிதி பங்கீடு என்பது குறைவாகத்தான் ஒதுக்கப்படுகிறது என்ற பொருளில் அவர் குறிப்பிட்டிருந்தார். இங்கேயும் அந்த இன்றைக்கு அந்த மாதிரியான விளம்பர பதாகைகளை தமிழ்நாட்டில் வைத்து 1 ரூபாய் நிதி வரியாக கொடுத்தால் 26 பைசாவே தமிழ்நாட்டிற்கு திருப்பி அளிக்கப்படுவதாக குறிப்பிட்டிருக்கிறார்கள். இந்த பற்றாக்குறையை பற்றி நாம் இந்த காணொலியில் பேச போகிறோம். பொதுவாக இந்த ஏற்றத்தாழ்வு என்பது பாரதிய ஜனதா கட்சி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் என்பது போல ஒரு சூழலை உருவாக்குகிறது திராவிட மாடல் அரசு. ஏன்னா இதை வாக்கு வங்கியாக மாற்றுவதற்கான ஏற்பாடு தான் இந்த விளம்பர பதாகை. உண்மையில் இதற்கு முன்பு ஆண்ட காங்கிரசும் இப்பொழுது ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய பாரதிய ஜனதா கட்சி ரெண்டு கட்சியுமே தமிழ்நாட்டிற்கு நிதி பங்கீட்டில் பாரபட்சம் காட்டுகிறது. இவர்கள் இருவருமே ஒரு கரு இரட்டையர்கள் என்று நாம் பல காணொளிகளில் சொல்லியிருக்கிறோம். இந்த காணொளியிலும் அதையே பதிவு செய்கிறோம். இவர்கள்ட்ட எந்த பாரபட்சமும் கிடையாது. இவர் காங்கிரஸ் மித மாதமாக இந்துத்துவத்தை ஆதரிப்பாங்க, மிக தீவிரவாதமாக பாரதிய ஜனதா கட்சி இந்துத்துவத்தை ஆதரிக்கும். இதுதான் இவங்களுக்குள்ள வேறுபாடே தவிர இவர்கள் இருவருமே, இரண்டு கட்சியுமே ஆரிய தலைமையை ஏற்றுக்கொண்ட கட்சிகள்.
இதை வந்து இன்னைக்கு ஆரிய மாற்றுக்கு மாற்றா காங்கிரசுக்கு வாக்களியுங்கள் என்ற பொருளில் இன்றைக்கு விளம்பர பதாகைகள் சென்னையில் வைக்கப்பட்டிருக்கிறது. இது வந்து வெறுமனே நிதியில மட்டும்தான் இந்த ஏற்றத்தாழ்வா அப்படின்னு பார்த்தா அப்படி கிடையாதுங்க. நிதியிலையும் தமிழ்நாட்டிற்கு ஏற்றத்தாழ்வு, நீதியிலும் நீதிமன்றங்கள் வழங்கக்கூடிய நீதியிலும் நமக்கு ஏற்றத்தாழ்வு ஏராளமாக இருக்கிறது. அதையும் நம்ம பார்த்து தானே ஆகணும். இதை சொன்னவர்கள் அதையும் சொல்ல வேண்டியது தானே, சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீதிமன்ற தீர்ப்பு என்பது விமர்சனங்களுக்கு அப்பாற்பட்டது என்று சொல்லிவிட்டு கடந்து செல்வார்கள். நாம் அப்படி கிடையாதுங்க, எல்லாத்தையும் பதிவு செய்ய போகிறோம். தமிழ்நாட்டிலேருந்து 20 பேர் செம்மரக்கடத்தல் அங்கே செய்வதற்காகவே சென்றாங்கன்னு வச்சுப்போம். அவர்கள் எல்லாம் வாகனங்களில் சென்றவர்கள் தான். அவர்களை பிடித்து கொண்டு போய் தான் இவர்கள் செம்மரம் கடத்த வந்தவர்கள் என்று சந்தேகத்தின் அடிப்படையில் தான் விசாரணை செய்து அவர்கள் மீது என்கவுண்டர் நடத்தப்பட்டது. 20 பேர் கையை கட்டி வைத்து அடித்து உதைத்து பிறகு சுட்டு கொண்டிருக்கிறார்கள். மனிதநேயம் பேசக்கூடிய, மனித உரிமை பேசக்கூடிய, மனிதநேய ஆர்வலர்கள் இருக்கக்கூடிய வட இந்தியாவிலோ இல்லை பிற மாநிலங்களிலோ இந்த கொடுமையான சம்பவத்தை பற்றி பேசியிருக்கிறார்களா? அதற்கு விசாரணை செய்து அதற்கு தீர்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறதா? இல்லையே. ஒருவேளை செய்த கொலை சரிதான், செம்மரம் வெட்ட வந்தவர்களை இப்படிதான் சுடுவோம் என்றாச்சு என்றாவது ஆந்திராவில தீர்ப்பு வந்திருக்க வேண்டுமா இல்லையா? வரவே இல்லையே. அதை விடுங்க. 92 காவிரி கலவரம். காவிரியில் எவ்வளவு இடைக்காலத்தில் தண்ணீர் திறந்து விட வேண்டும் என்று உச்ச நீதிமன்றம் சொன்ன தீர்ப்பு அது. அந்த தீர்ப்பை ஒட்டி நடந்த கலவரத்தில் 100க்கும் மேற்பட்ட தமிழர்களை கொன்று குவித்தார்கள். 200க்கும் மேற்பட்ட தமிழ் பெண்கள் கற்பழிக்கப்பட்டு கொன்றார்கள் கன்னட வெறியர்களால். ஆயிரக்கணக்கான தமிழர் கடைகள் பெங்களூரு மாநகரில் அடித்து நொறுக்கப்பட்டது. இந்த சம்பவத்துக்கெல்லாம் ஒரு எஃப்ஐஆர் ஃபைல் ஆயிருக்கு. எஃப்ஐஆர் ஃபைல் பண்ணிட்டாங்களா? ஏதாச்சும் ஒரு நடவடிக்கை அதை எடுத்ததா பதிவு இருக்கா? கொலை நடந்ததுக்கு எந்தவித சாட்சியமும் இல்லாமல் ஒரு இனப்படுகொலையை நடத்தி முடித்திருந்தது கர்நாடக இனவெறி கும்பல். அதற்கு ஆதரவாக இருந்தது இந்திய ஒன்றிய அரசு. அது மட்டுமா? நமக்குன்னு சொந்தமான ஒரு நிலப்பகுதி, தமிழ்நாட்டிற்கு சொந்தமான ஒரு நிலப்பகுதி, அந்த நிலப்பகுதி ராமநாதபுரம் சார் பதிவாளர் அலுவலகத்தில் அவருடைய சர்வே எண்ணோட இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு நிலப்பகுதி தான் கச்சத்தீவு. அந்த கச்சத்தீவை தன்னுடைய அரசியல் சுய லாபத்திற்காக இந்திய ஒன்றிய அரசு இலங்கையிடம் ஒப்படைத்தது.
சில நிபந்தனைகளுடன். என்ன நிபந்தனை? இதை இலங்கை வைத்துக் கொள்ள வேண்டியது. ஆனால் அந்த நிலப்பகுதியில் தமிழக மீனவர்கள் வந்து தன்னுடைய வலைகளை உலர்த்தி கொள்ளலாம், ஓய்வெடுத்துக் கொள்ளலாம் என்ற நிபந்தனை அடிப்படையில். ஆனால் இது நாள் வரை அந்த கச்சத்தீவு சார்ந்து அதை சுற்றி மீன்பிடிக்க செல்லக்கூடிய மீனவர்களை இலங்கை கடற்படை கைது செய்திருக்கிறது, தாக்கி இருக்கிறது, சுட்டு கொன்று இருக்கிறது. பல சம்பவங்கள் நடந்திருக்கு. 600க்கும் மேற்பட்ட மீனவர்கள் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அன்றாடம் கைது செய்யப்படுகிறார்கள். அவர்களுடைய படகுகள், பல லட்சம் ரூபாய் மதிப்புள்ள படகுகள் அரசுடைமையாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன தற்கால சூழலில். இதை எதிர்த்து இந்திய ஒன்றிய அரசு என்ன நடவடிக்கை எடுத்திருக்கிறது? நாம் எதற்காக வரியை கட்டுகிறோம்? நம் மக்களுக்கு பாதுகாப்பு அளிக்கும் நோக்கத்தில் தானே வரி கட்டப்படுகிறது. அப்படி வரி கட்டக்கூடிய மக்களுக்கு பாதிப்பு ஏற்படும் பொழுது இந்த முப்படைகள் இந்திய ஒன்றிய அரசிடம் இருக்கின்றதல்லவா? அது எதற்காக இருக்கிறது? அவர்கள் அந்த நாட்டு மக்களை ஆபத்திலிருந்து காப்பதற்காக தானே உருவாக்கப்பட்டது. என்றாவது ஒரு நாள் நீங்கள் காத்திருக்கிறீர்களா? இன்னும் சொல்லப்போனால் ஒரு நாள் இந்திய கடற்படையே தமிழக மீனவர்கள் மீது தாக்குதல் நடத்தி இருக்கிறது. அதை வேண்டுமானாலும் செய்வீர்கள். ஒருபொழுதும் இதற்கு சட்ட ரீதியான நடவடிக்கைக்கு நீங்கள் எடுத்து செல்லவே இல்லை. தமிழ்நாடு கடலோர காவல் படையில் ஒரு வழக்கு பதிவு செய்வார்கள், அதோட முடிஞ்சு போச்சு சடங்கிற்காக. நீங்க என்ன செஞ்சிருக்கீங்க இது வரைக்கும் நடந்த கொலைகளுக்கும் இதுமாரி படகுகளை அரசுடைமையாக்கப்பட்டதுக்கும் இலங்கையில சட்ட விரோதமாக எந்த நடவடிக்கையும் ஈடுபட்டதில்லை. அப்ப அதுலேயும் தமிழ்நாட்டு மீனவர்களுக்கு பாரபட்சம், அதாவது தமிழ்நாட்டு மக்களுக்கு பாரபட்சம். காவிரி நீர் ஆங்கிலேயர்கள் இந்த மண்ணில் இருந்தவரை 434 டிஎம்சியை தாண்டி காவிரியில் நீர் வந்து கொண்டிருந்தது. என்றைக்கு இந்தியா விடுதலை அடைந்ததோ அதற்கு பிறகுதான் காவிரி நீர் சிக்கல் அதிகமாக உருவாகியது. அதை தீர்க்க வேண்டிய இடத்தில் இருந்த இந்திய ஒன்றிய அரசு கண்டும் காணாமல் விட்டதனால் இன்றைக்கு மிகப்பெரிய சிக்கலாக மாறியிருக்கிறது. இதை நீங்கள் தீர்த்து வைத்திருக்கிறீர்களா? கடந்த 60 ஆண்டுகளாக போராடி 2018 காவிரி மேலாண்மை வாரியம் என்ற ஒன்றை உருவாக்கி வைத்தீர்கள். அந்த காவிரி மேலாண்மை வாரியத்தினுடைய வேலை என்ன? காவிரியில் எவ்வளவு நீர் விட வேண்டும், எவ்வளவு டிஎம்சி வருகிறது என்று கண்காணிக்க தானே அந்த அமைப்பு.
அவர்கள் சொன்ன அறிவுரையை, அவர்கள் சொன்ன ஆணையை இந்த ஆண்டு இவர்கள் இதுவரைக்கும் உருவாக்கப்பட்டு 2018லேருந்து உபரி நீர் அதிகமாக வந்ததனால் அந்த காவிரி மேலாண்மை வாரியத்திற்கு எந்த ஒரு பணியும் இல்லாமல் இருந்தது. ஆனால் தற்போது அங்கு அளவோடு மழை பெய்து, அதாவது அளவோடுனா கர்நாடகத்துக்கு தேவையான அளவை தாண்டி மழை பெய்து விட்டது, அணைகள் நிரம்பி விட்டது. இப்பொழுது இந்த ஆண்டு 2023-24 ஆண்டுல காவிரி மேலாண்மை வாரியம் சொன்ன ஒரு ஆணையை கூட கர்நாடக அரசு செயல்படுத்தவில்லை. தண்ணி தருங்கன்னா செயல்படுத்தவில்லை. அது சம்பந்தமா அதனுடைய துணை முதலமைச்சர் சிவகுமாரிடம் செய்தியாளர்கள் கேட்டால், காவிரி மேலாண்மை வாரியம் சொல்வது ஒரு அறிவுரை தான், அதை நாங்கள் கேட்டாலும் கேட்கலாம், விட்டாலும் விடலாம் என்று சொல்கிறார். அதற்கு காவிரி மேலாண்மை வாரியம் என்ன நடவடிக்கை எடுத்தது? எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. ஆனால் தன்னுடைய அதிகாரத்துக்கே இல்லாத ஒரு வேலையை காவிரி மேலாண்மை வாரியம் செய்தது. என்ன? மேகேதாட்டில் அணை கட்ட துடிக்கும் கர்நாடக அரசிற்கு துணை போகிறது. தீர்மானத்தை நிறைவேற்றி தமிழ்நாட்டிற்கு எதிராக அன்றைக்கு மேகதாட்டு அணை கட்டுவது உறுதி செய்யப்பட்டிருக்கிறது. இனி மத்திய ஒன்றிய நீர்வளத்துறை இடம் அந்த தீர்மானம் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது மேகதாட்டு அணை கட்டுவதற்கு. இதை செய்தது காவிரி மேலாண்மை வாரியம். அதற்கு அந்த உரிமையே கிடையாது. அந்த உரிமை மீறலில் ஈடுபடுகின்ற செயலை தமிழ்நாடு அந்த அரசு எதிர்த்து கேட்டதா? அதற்கு துணை போய் கொண்டிருக்கிறது. எதிர்த்து வாக்களித்தது புதுச்சேரியும் தமிழ்நாடும். அந்த வாக்கெடுப்பிலே கலந்து கொள்ளாமல் புறக்கணித்து விட்டு ஏற்கனவே எப்படியெல்லாம் வெளியேறினார்களோ அதே போல் இந்த கூட்டத்திலிருந்தும் வெளியேறி இருக்க வேண்டும். வெளியேறாமல் நாங்கள் தோற்போம் என்று தெரிந்தே வாக்களித்திருக்கிறார்கள். ஆக திராவிடமும் துணை போகிறது ஒன்றிய அரசிற்கு அணை கட்டுவதற்கு. இதற்கு முன்னால் எந்தவித அனுமதியும் இல்லாமல் கட்டப்பட்டதே ஹேரங்கி, கபினி போன்ற அணைகள், அதே போன்று மேகேதாட்டு அணையையும் கட்டி முடித்து விடலாம் என்று அவர்கள் களம் இறங்கிவிட்டார்கள். இப்படி நிதியிலும் நீதியிலும் தமிழ்நாடு வஞ்சிக்கப்படுகிறது. தமிழர்களே, இதை தயவு கூர்ந்து கவனத்தில் கொள்ளுங்கள். நம்முடைய சந்ததியினர் இந்த மண்ணில் வாழ வேண்டும் என்று சொன்னால் இந்த மண் இருக்க வேண்டும். இந்த மண்ணை பாலை நிலமாக மாற்றிவிட்டு நாம் சென்றால் நம் சந்ததியினர் இந்த மண்ணில் வாழாமல் மற்றுமொரு இடத்திற்கு அகதியாக செல்ல வேண்டிய சூழலை நாமே உருவாக்கி செல்வோம். நன்றி, வணக்கம்.